ஐப்பசி மாதத்தோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே எல்லா மாதங்களிலும் அமாவாசை வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஐப்பசி மாத அமாவாசைகளை வந்து பார்த்திங்கன்னா வெடிய வெடிய அமாவாசை, வெடிஞ்சா தீபாவளி அப்படிங்கிறது. வருஷம் முழுவதும் தீபாவளி எதிர்பார்த்துட்ருக்கிறோம். அந்த ஒரே ஒரு நாள் வரக்கூடிய தீபாவளியை வருஷம் முழுவதும் எல்லோருமே எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி இதே ஐப்பசி மாதம் சுக்கலபட்ச திதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுக்கலபட்ச பிரதம திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் சஷ்டி அப்படிங்கிறத விட கந்த சஷ்டி திதியாக அனைவராலும் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது. ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை சொந்தமாக நினச்சி பிரார்த்தனை வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மந்த நிலை மாறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக நடக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அந்த கந்த பெருமான், அழகு முருகப்பெருமான இருக்கக்கூடிய அந்த கந்த பெருமானுடைய சஷ்டி திதியும் இந்த ஐப்பசி மாதத்தில் வருது அப்படிங்கிறது சிறப்பு.